ஓம் நமோ நாராயணாய. திருமலா திருப்பதியினுடைய இன்றைய தரிசன ஸ்டேட்டஸ் என்னென்னு பார்க்கலாம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திருமலா திருப்பதியிலிருந்து நேற்றைய தரிசன நிலவரம் என்னன்னு அவங்க இன்னும் பப்ளிஷ் பண்ணலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதிக்கான தரிசனம் நிலவரம் என்னென்னு பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்று திருமலை திருப்பதியில் சுவாமி தரிசனம் செய்த மொத்த பக்தர்களுடைய எண்ணிக்கை எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. முடிக்காணிக்கை கொடுத்த மொத்த பக்தர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு. கிடைத்த உண்டியல் காணிக்கை மூணு புள்ளி அஞ்சு சைப்பர் கோடி. ஆறு வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய பக்தர்கள் சுவாமி தரிசனம் செஞ்சுருக்காங்க. எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு எயிட் ஹவர்ஸ் ஆயிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைய டோக்கன்ஸ் நிலவரம் என்ன அப்படிங்கிற டீட்டெயில் பார்க்கலாம். இன்று வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால திருமலா திருப்பதியில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு கீழ் திருப்பதியில் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் வியாழக்கிழமைக்கான இன்றைய டோக்கன்ஸ் ம மட்டும்தான் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. ஃப்ரைடே நாளைக்கான தரிசன டோக்கன்ஸ் அப்படிங்கிறது நாளை காலை இரண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி டோக்கன்ஸ் எவ்வளவு அவைலபிலிட்டி இருக்கோ அதை பொறுத்து இஷ்யூ பண்ணுவாங்க. திருமலை திருப்பதியில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு கீழ் திருப்பதியில் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தோம்னா, ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய விஷ்ணு நிவாசம், பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ் மற்றும் அலிபிரி நடைபாதையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த இடத்துல எல்லாம் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் பக்தர்கள் வெகு சீக்கிரமாக தரிசனம் செய்வதற்கு டைம் ஸ்லாட் முறையில் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் அப்படிங்கிறது இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ இந்த டோக்கன்ஸ் வாங்கிக்கிட்டு சுவாமி தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா டைம் ஸ்லாட் முறைப்படி நம்ம சுவாமி தரிசனம் வெகு சீக்கிரமாக செஞ்சுட்டு திரும்பிடலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.